ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் நிறைய பேர் வந்து அந்த பூண்டு இதெல்லாம் போட்டு சூடு பண்ணி ஊற்றுவாங்க காதில், அது வந்து வீக்கத்தை குறைக்கும் அப்படின்னு.
ம். ம்.
அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டு பி அவாய்டுங்க. ஏன்னா நீங்கள் ஹீட் பண்ண ஆயில் உள்ளே ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒரு இயர் ட்ரம்மும் வேற வேற மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும்.
ஓகே.
சில பேருக்கு அந்த இயர் ட்ரம் வந்து ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும்.
ம்.
கொஞ்சம் ஹீட்டான சப்ஸ்டன்ஸ் அதில் பட்டுச்சுன்னா ஈஸியாக ஹோல் விழுந்துரும்.
ம்.
ஸோ கடைசியாக எதனால் ஹோல் விழுந்ததுன்னே தெரியாது. ஏன்னா அவங்க கிட்ட நிறைய தடவை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காது வலி இதெல்லாம் வரும்போது அவங்க சூடான எண்ணெயை காய்ச்சி உள்ளே ஊற்றிருப்பாங்க. சின்ன வயசில் ஊற்றிருப்பாங்க, என் பாட்டி ஊற்றுனாங்க, என் பாட்டு தா தாத்தா அந்த காலத்தில் ஊற்றுவார், காதுக்குள்ளே அதை ஊற்றிட்டு க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்றதுலாம் இதெல்லாம் ரொம்ப காமன் ப்ராக்டிஸ் பிஃபோர் பிஃபோர் அது இருக்கிறதுனால அந்த காலத்தில் ear infections ரொம்ப அதிகம்.
ம்.
இப்போ அந்த மாதிரி ஹோல் ஆகி வர ear infections குறைஞ்சிட்டு வருது.
ம்.
இன்னமும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டிஸில் கொஞ்சம் கம்மி, நம்ம அடுத்த செகண்ட் டயர் சிட்டிஸ்ன்னு சொல்றதுல இன்னமும் அது காமனாக தான் இருக்குது. Because இந்த மாதிரி practices are still going on.
Okay.
So இது மட்டும் பண்ணக்கூடாது. பட் ஜென்ரலி உங்களுக்கு காதுக்குள்ளே பூச்சி போயிருச்சுன்னா பக்கத்தில் ent doctor இல்லை ஏதாவது ஹாஸ்பிட்டல் அவைலபிளாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் அங்கே போயிட்டு அங்கே பார்த்துக்கிறது தான் பெஸ்ட்டு. அதில் ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு திங் is உப்பு தண்ணியோ இல்லை நார்மல் தண்ணியோ ஊற்றிட்டு அந்த மூமெண்ட்டை நீங்கள் அப்போதைக்கு சப்ரஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இமீடியட்டாக பூச்சி உங்களை எதுவும் பண்ணிடாது.
ஓகே. ம்.
அது உங்களுக்கு காதுக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின்னோட ஃபீலிங் தான் உங்களுக்கு அப்படி இருக்கே தவிர நத்திங் மேஜர். ஸோ அதனால் அந்த டைமில் தண்ணி ஊற்றிட்டு you can be okay. But அதுக்கப்புறம் போயிடுங்க. டார்ச் லைட் ட்ரை பண்ணலாம், பட் ஆனால் ட்ரை ஜென்ரலாக it's not very advisable. But hot wa hot oil or hot water strictly a no.
okay.